ரெண்டு பொன்முடி தயாராகிட்டாங்க. ஒரு பொன்முடி ஓய்வுக்கு போயிட்டார். ஐயா எனக்கு கோர்ட்டில் கெஞ்சுறாரு, 72 வயசியா, எனக்கு உடம்பு முடியலையா? அப்போது ஊழல் செய்கிற போது வயசு தெரியலையா? ஒன்றுமே தெரியாது. ஹவுஸ் ஒய்ஃப் யார்? அந்த அம்மா விசாலாட்சி. அந்த அம்மா மேலே எத்தனை கோடி, அந்த அம்மா என்ன சம்பாரிச்சது? அப்போது இவர்கள் எல்லாம் சம்பாரிச்சு மனைவியும் மக்களையும் பினாமி ஆக்கிறது. பல கோடி. நீங்கள் 1,75,00,000 தான் வழக்கு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. என்ன கேட்டால் இது 1% தான். அவர்கிட்ட ஒரு 5000 கோடி ரூபா இருக்கு. ஆனந்த வெங்கடேஷை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். சட்டத்தை காப்பாற்றிருக்காரு, ஜனநாயகத்தை காப்பாற்றிருக்காரு. யார் சொல்கிறா? சந்திரசூட்டு. அப்போ இவருக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கிடைக்கும்? சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி நீதி கிடைக்கும்?
இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பிற்பட்டோர் நலத்துறையில் ஒன்றும் வருமானமே இல்லைன்னு புலம்பிகிட்டு இருந்த ராஜ கண்ணப்பன், கண்ணப்பன் தான் அவர் பேர். இப்போ அவர் ராஜாவாயிட்டார். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் ராஜா கண்ணப்பன் வந்துடும். பணம் கொட்டுறது. இந்த பணத்தை பூரா கொண்டு போய் எங்கே கொட்டுவார்? சசிகலா வீட்டில் கொட்டிடுவார். இப்போ இந்த போர்ட்போலியோ கண்டிப்பாக 3 மாசத்துல கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகும். உயர்கல்வித்துறைக்கு கண்ணப்பன் சற்றும் பொருத்தமே இல்லாதவர். பல கோடி ரூபாய் ஊழல் எப்படி செய்ய முடியும்னு அணு அணுவா விசாரிப்பார். பணம் பண்ணுகிற வேலையை நீங்க திட்டமிடுவார்.
இல்லைப்பா, உயர்கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் எதுவுமே பண்ண மாட்டாரா?
அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. பொன்முடியருடைய ஏறக்குறைய 89ல் அவர் ஹெல்த் மினிஸ்டர். நீங்கள் இன்று வரை அவர் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், இத்தனை பதவியை வைத்துக் கொண்டு அவரே காணாமல் போயிட்டார்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பொன்முடி அவர்கள் சமீபத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் சிறை, 50 லட்சம் ரூபாய் தலா, அதாவது அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தில் வந்து உடனடியாக அவருடைய அமைச்சர் பதவி காலியாகியிருக்கு. அந்த அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இப்போ அந்த போர்ட்ஃபோலியோ வந்து இவருக்கு கொடுத்துருக்குறாங்க.
ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு. ராஜகண்ணப்பன் இந்த போர்ட்ஃபோலியோவுக்கு சாதகமாக அவர் இருப்பாரா, அவர் சரியானவர் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக பதவியேற்று கொண்டு அதில் அவர் மீது பல வழக்குகள் இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்திலேயே அவர் பின்வாசல் வழியாக சபரீசன் மூலம் அமைச்சரானவர். அமைச்சர் ஆன பிறகு அதிமுகவிலிருந்து வந்து அமைச்சர் ஆன பிறகு அவர் ஒரு பிடிஓவை சாதி ரீதியாக நீங்கள் பேசியதை எல்லா சமூக
அது பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு, பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு.
அதன் பிறகுதான் அவர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு போயிட்டார். அதில் ஒன்றும் வருமானம் இல்லைன்னு சபரீசன்கிட்ட பல நாள் ஆப்ளிகேஷன் போட்டுட்டு இருந்தார். இப்போ Ponmudi வீட்டுக்கு போன பிறகு உயர்கல்வித்துறை கண்ணப்பனிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இதில் பல ஆயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய துறை உயர்கல்வித்துறை. இதனுடைய கட்டுப்பாட்டில் 475 பொறியியல் கல்லூரிகள் வருது. அதே போல் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களும் வருது. இது பிற்பட்டோர் நலத்துறையில் ஒன்றும் வருமானமே இல்லைன்னு புலம்பிகிட்டு இருந்த ராஜ கண்ணப்பன், கண்ணப்பன் தான் அவர் பேர். இப்போ அவர் ராஜாவாயிட்டார். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் ராஜா கண்ணப்பன் வந்துடும். அப்போது இந்த செயற்கை மனிதன் மேலே நிறைய வழக்கு இருக்குது. கடந்த காலத்தில் அதிமுக காலத்தில் 91 96 பீரியடில் 3 போர்ட்போலியோக்கள் வைத்திருந்தவர். அதாவது EB, PW, highways. பணம் கொட்டுறது. இந்த பணத்தை பூரா கொண்டு போய் எங்கே கொட்டுவார்? சசிகலா வீட்டில் கொட்டிடுவார், போயஸ் கார்டனில் கொட்டிடுவார். இதுக்காகத்தான் அவரை அதிமுக சீராட்டி பாராட்டி வைத்திருந்தது. இப்போ எங்கே வந்திருக்கார்? அங்கிருந்து மாப்பிள்ளைட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த போர்ட்போலியோ கண்டிப்பாக 3 மாதத்தில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகும். ஏன்னா இந்த Ponmudi இதற்கு முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் இருந்தவர். அதனால் அவருக்கு அனைத்து வளைவு நெளிவுகள் சுழிவுகள்லாம் தெரியும்.
பேராசிரியராகவும் இருந்திருக்கிறாரு.
அதனால் அவரும் இதை கச்சிதமாக கையாண்டார். ஆனால் கண்ணப்பன் கையாள முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, திமுகவினுடைய விசுவாசியாக இருந்து 475 பொறியியல் கல்லூரி கட்டுப்பாட்டில் வருது. இந்த 475 பொறியியல் கல்லூரிகள்லையும் பல கல்லூரிகள் நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய கல்லூரின்னு பல வழக்கு பதிவாயிருக்கு. அதனால் உயர்கல்வித்துறைக்கு கண்ணப்பன் சற்றும் பொருத்தமே இல்லாதவர். இது இப்போ கண்ணப்பன் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, இதில் பல கோடி ரூபாய் ஊழல் எப்படி செய்ய முடியும்னு அணு அணுவாக விசாரிப்பார். அணு அணுவாக நீங்கள் தெரிந்து கொள்வார். அணு அணுவாக பணம் பண்ணுகிற வேலையை நீங்கள் திட்டமிடுவார்.
இல்லைப்பா, உயர்கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் எதுவுமே பண்ண மாட்டாரா?
யாரும் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு போர்ட்போலியோ கேட்டு வாங்கிட்டு வர்றாங்க. நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எனக்கு உள்ளாட்சித்துறை தான் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வர்றாரு. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரு கழகங்களுமே ஒவ்வொரு போர்ட்போலியோ எனக்கு இதுதான் வேணும், இந்த போர்ட்போலியோ தான் நீங்கள் ஏவா வேலுக்கிட்ட ஏன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கொடுக்கக்கூடாதா? பிற்படுத்தப்பட்டவரை பூரா முற்படுத்தப்பட்டவர் ஆக மாட்டாரா? எதுக்கு என்ன கேட்குறாரு? ஹைவேஸும் பிடபிள்யூ அவர் கேட்குறாரு. ஏன்? அங்கே தான் துட்டு கொட்டும். அவருடைய மகன் கோயம்புத்தூர் ஆஃபீஸ் போட்டு யாருக்கு பிடபிள்யூ கான்ட்ராக்ட் கொடுக்கறது, யாருக்கு ஹைவேஸ் கான்ட்ராக்ட் கொடுக்கறதுன்னு அங்கே மீனா ஜெயக்குமார் வந்து பழைய பாலிய நண்பன் யாருக்கு? ஏவா வேலுக்கு.
ஏவாவேலுக்கு.
ஏவா அவருடைய மகனும் ஜெயக்குமாரும் அங்கே அலுவலகம் போட்டாங்க. எங்கே? கோயம்புத்தூரில். இப்போ தான் மீனா ஒட்டிக்கிச்சு, மீனா ஜெயக்குமார். இப்போ இதெல்லாம் எதுக்காக? ஏன் கயல்விழி செல்வராஜுக்கு ஹைவேஸ் கொடுக்கக்கூடாதா? ஏன் நீங்கள் ஆதி திராவிட நலத்துறை, ஆதி திராவிடனுக்கு ஆதி திராவிட நலத்துறை தானா? ஆதி திராவிட நலத்துறை சேர்ந்த கயல்விழி செல்வராஜுக்கு ஏன் பிடபிள்யூ கொடுக்கக்கூடாதா? இபி கொடுக்கக்கூடாதா? ஆக நீங்கள் நம்ம ஊர் எஸ்ஐ வந்து என்ன கேட்பாருன்னா, நேராக போய் எம்எல்ஏட்ட, ஐயா எனக்கு நல்ல ஸ்டேஷனாக வாங்கி கொடுங்கய்யா. கிராமத்தில் பார்த்துருக்கீங்களா என்ன ஸ்டேஷனு? நல்ல ஸ்டேஷனு, ஸ்டேஷன் கிடையாது. எதுக்கு? அங்கே எல்லாம் மாமூல் வாங்குறதுக்கு. இன்ஸ்பெக்டர் சொல்லுவார் இங்கே இருக்கிற எம்எல்ஏட்ட, ஐயா எனக்கு டி நகர் வாங்கி கொடுங்கய்யா. எதுக்கு? அங்கே தான் நிறைய ஜவுளி கடை, நகை கடையெல்லாம் இருக்குது. அப்போ இதே போல தான் நல்ல போர்ட்போலியோ மாப்பிள்ளை யாருக்கு பரிசாக கொடுத்துருக்காரு?
ராஜகண்ணப்பன்.
ராஜ கண்ணப்பனுக்கு. 3 மாதத்தில் அது கடும் விமர்சனத்துக்கு, கடும் பிரச்சனையை சந்திக்க போகிறார். நீங்கள் ராஜ கண்ணப்பன் எழுதி வச்சுங்க. ராஜ கண்ணப்பனாலே பிரச்சனையான அமைச்சர் தான். நீங்கள் பிற்பட்டோர் நலத்துறையில் ஒன்றுமே இல்லை, அமைதியாக இருந்தார். இப்போ பூந்து விளையாட ஆரம்பிச்சிருவார். என்ன நடக்கும்? திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். திமுக கடுமையான நீங்கள் கல்வி
இல்லை, அதை தான் சார் இப்போ இந்த விவகாரத்தில் வந்து கல்வி அப்படிங்கிறது உயர்கல்வி சார்ந்த இந்த விஷயங்கள் அமைச்சர் ஒரு துறையை ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ இந்த துறை சார்ந்து பல்வேறு விஷயங்கள் அடுத்த கட்டமாக அப்கிரேட் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. தமிழ்நாட்டில் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முன்னேறிய ஒரு மாநிலமாக இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு பார்க்கப்படுது. இப்போ இது மேலும் வந்து அதிகரிக்கணும், அதுக்கான ஒரு அப்கிரேட்ஸனை கொண்டு வரணும், பல்கலைக்கழகங்களை விரிவுபடுத்தணும், இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்போ அந்த விஷயத்தையெல்லாம் கையாளாக அவரால் முடியாது அப்படிங்கிறத தெரியாமல் தான் கொடுத்துருக்காங்கிறீங்களா, இல்லை அவர் கையாளுவாருங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கையாளுவார் என்பதை விட அவர் கைப்பற்றுவார் காசை. இதுக்கு தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எல்லா போர்ட்போலியோ, நீங்கள் ஏன் நேரு உள்ளாட்சி 10 பிஏ வேலை செய்யலாம். எதுக்கு? கோயம்புத்தூர் கமிஷனர் அலுவலகத்துக்குள்ள நேரு உடைய உறவினர் ஒருத்தர் அலுவலகம் போட்டு உட்கார்ந்துருக்கார். மேயர், கமிஷனர் நடுவில் அவருக்கு என்ன வேலை? அவருடைய ஃபைல் போய் அவர் ஓகே சொன்னா தான் எங்கே போகுது?
கமிஷன்ட்டு போகுது கையெழுத்துக்கு. அப்போது போன உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி 10 PA, dot board, water board, Trichy மாநகராட்சி, கோவை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி எல்லாம் என்ன கொட்டுது, பணம் கொட்டுது. கார்பரேஷனுக்கு தெருவிளக்கு 1 கோடி பல்பு வாங்குறாங்க. எவ்வளவு பல்பு மட்டும்?
1 கோடி ரூபா,
1 கோடி ரூபாய் இல்லை, 1 கோடி பல்பு.
1 கோடி பல்பு.
சார், தமிழ்நாடு முழுக்க கிராமத்தில் தெருவிளக்கு இருக்குல்ல, அந்த பல்புக்கு எல்இடி பல்பு அது வந்து குறைந்தபட்சம் ஒரு 50 ரூபா இருக்கும், 100 ரூபா இருக்கும். அதை 500 ரூபா போட்டு 5000 கோடி எடுத்துட்டான்னு ஒரு வழக்கு இருக்குது. எவ்வளோ கோடி? 5000 கோடி எடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. அப்போது இந்த உள்ளாட்சித்துறை ஏன் வேலுமணிக்கிட்டு போகுது? வேலுமணி எடப்பாடிக்கு வலதுகரம், கொங்கு பெல்ட்டை காப்பாற்றிட்டு செந்தில் பாலாஜி ஈக்குவலாக செலவு பண்ணக்கூடியது. எங்கேருந்து செலவு பண்ணுவார்? தோட்டத்தை விற்றா செலவு பண்ணுவார், இல்லை அவருடைய வீட்டை விட்டு செலவு பண்ணுவாரா? இந்த காசை கொள்ளையடித்து செலவு பண்ணுவார். அப்போ இதுக்கு தான் அரசியல் தேவைப்படுது. ராஜகண்ணப்பனுக்கு கொடுக்கப்பட்ட உயர்கல்வித்துறை ஏன் வேற யாரு ஏன் கொடுக்கக்கூடாதா? ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்க்க மாட்டாரா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்த்தா ஐஏஎஸ் அதிகாரி களத்துக்கு வந்துடுவார். ஐஏஎஸ் அதிகாரி யாரை மிரட்ட முடியாது.
ஓ, அன்பில் மகேஷ் மிரட்ட முடியாதா?
நீங்கள் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, யார் சீனியர்னா ஐஏஎஸ் அதிகாரி தான் சீனியராக இருப்பார். இல்லை சார், நீங்கள் சொல்கிறபடி நடக்க முடியாது, இது இப்படி தான் செய்யணும். யார் சொல்லுவா? ஐஏஎஸ் அதிகாரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லுவார். சரிங்க, எப்படியே பார்த்து பண்ணுங்கன்னு போயிடுவார். ஆனால் கண்ணை கூட சொல்ல முடியாது, நீ இப்படி செய்யா எனக்கு நான் பார்த்துக்கிறேன். யார் சொல்லுவா?
ராஜகண்ணப்பன் சொல்லுவாரா?
ராஜகண்ணப்பன். ஏன்னா அவர் 91, 97 அமைச்சர், அதில் என்ன லாபம் இருக்குங்கன்னு இவருக்கு தெரியும். 475 பொறியியல் கல்லூரி இருக்குது சார். 475 பொறியியல் கல்லூரிகளும் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் வந்துடுது. அப்போது இதில் எல்லா முறைகேடுகளுக்கும் ராஜகண்ணப்பன் தரப்பு வழிவகுக்கும். பொன்முடி பேரை கெட்டு போனதை விட அதிகமாக ராஜகண்ணப்பனுடைய பேர் கெட்டு போகும். பொன்முடி அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. பொன்முடியினுடைய ஏறக்குறைய 89ல் அவர் ஹெல்த் மினிஸ்டர், 89ல் ஹெல்த் மினிஸ்டர், 89லிருந்து நீங்கள் இன்று வரை அவர் நான் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், இத்தனை பதவியை வைத்து கொண்டிருந்த அவரே காணாமல் போயிட்டார். கலைஞர்
அடுத்த கட்டமாக அவருடைய எதிர்காலம் எப்படி? அட்ரஸ் இல்லாமல் போயிடுவார்ன்றதை சொல்ல வரீங்களா எப்படி?
இல்லை, அவருக்கு அவருடைய மகன் நீங்கள் ஸ்டாலின் குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கம். மூத்த மகன் யார்? கௌதம் சிகாமணி, உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய அகில உலக தலைவர்.
ஓ,
யார்?
கௌதம் சிகாமணி.
கௌதம் சிகாமணி. நாடாளுமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், நம்ம விஜயகாந்த் மச்சான் சுதீஷை தோக்கடிச்சவர். அவர் உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய அகில உலக தலைவர். இந்த தகுதி போதுமா? கலைஞர் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்துக்கு நெருக்கம். அடுத்து இன்னொரு மகன் அசோக் சிகாமணி, இந்த தமிழ்நாடு ஐசிசியினுடைய தலைவர். அகில இந்திய தலைவர் யார்? அமித்ஷா பையன் ஜெய்ஷா.
ஜெய்ஷாவும் இவரும் நண்பர்கள். அவர் பாஜக, இவர் திமுக. ஆனால் ரெண்டு ரெண்டு எதிர்த்து, ரெண்டு பேர் ரெண்டு எதிர்த்து அரசியல் நடக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள தோழர்கள்.
தோழர்கள்.
அப்போது அடுத்த வாரிசு தயாராகிருச்சு அரசியலுக்கு. பொன்முடி, ரெண்டு பொன்முடி தயாராகிட்டாங்க. ஒரு பொன்முடி ஓய்வுக்கு போயிட்டார். ஐயா எனக்கு கோர்ட்டில் கெஞ்சுறாரு, 72 வயசியா, எனக்கு உடம்பு முடியலையா. அப்போது ஊழல் செய்கிற போது வயசு தெரியலையா? மக்கள் சொத்தை கொள்ளையடிக்கும் போது வயசு தெரியலையா? தாசில்தாரை சஸ்பெண்ட் பண்ணும்போது வயசு தெரியலையா? செம்மண் குவாரியில் கடத்தும் போது வயசு தெரியலையா? ஒன்றுமே தெரியாது. ஹவுஸ் ஒய்ஃப் யார்? அந்த அம்மா விசாலாட்சி. அந்த அம்மா மேலே எத்தனையா இத்தனை கோடி, அந்த அம்மா என்ன சம்பாரிச்சது? அப்போது இவர்கள் எல்லாம் சம்பாரித்து மனைவியும் மக்களையும் பினாமி ஆக்கிறது. பல கோடி. நீங்கள் 1,75,00,000 தான் வழக்கு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. என்ன கேட்டால் இது 1% தான். அவர்கிட்ட ஒரு 5000 கோடி ரூபா இருக்குது. எவ்வளவு?
5000 கோடி ரூபா இருக்கு.
5000 கோடி ரூபா இருக்குது. 5000 கோடி ரூபா இருக்கிறவரை எவ்வளோ வழக்கு? 1,75,00,000 தான். அப்போது பொன்முடியை பொறுத்தவரை பொன்முடி முழுக்க முழுக்க திட்டமிட்டே காய் நகர்த்தி இந்த ஊழல் செய்திருக்காருங்கிறது கோர்ட் என்ன பண்ணுது? சூமோட்டாவாக எடுக்குது. இந்த இவருடைய வழக்கு விழுப்புரம் கோர்ட்லேருந்து எங்கே போகுது? வேலூர் கோர்ட்டுக்கு போய் தள்ளுபடி ஆயிருது. அப்போது கடவுளுக்கே அடுக்காதுன்னு நீதிபதி சொல்கிறார். நீதிபதி என்ன பண்ணுறாரு? சூமோட்டாவாக எடுத்து அந்த வழக்கை நடத்திட்டு இருக்கார். இதை கேள்விப்பட்ட சந்திரசூட் யார் அவர்? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி.
நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி.
அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஆனந்த வெங்கடேஷை எவ்வளவு பாராட்டினாலும் தகும், சட்டத்தை காப்பாற்றிருக்காரு, ஜனநாயகத்தை காப்பாற்றிருக்காரு. யார் சொல்கிறா? சந்திரசூட்டு. அப்போ இவருக்கு எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கிடைக்கும்? சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி நீதி கிடைக்கும்?
இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்களா?
நீதி கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதான் ஏங்க, இந்தியாவில் 32 மாநிலம், 32 மாநிலத்தில் 30 அமைச்சர்கள், மொத்தம் 1000 அமைச்சர்கள் இருக்காங்க. எங்கே இந்தியா பூரா மாநில அமைச்சர் 1000 பேர். 1000 பேர் பேரையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளாத சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட்டு, மனிதாபிமானி சந்திர. அவருக்கு 2 பசங்க பிள்ளைங்க இருக்குது, இருந்தாலும் ஊனமுற்ற 2 குழந்தைகள் எடுத்து வளர்த்திட்டு இருக்காரு. அவ்வளோ மனிதாபிமான நீதியரசர் அவர். அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவன் தாயா காப்பாத்தினா ஏதான் நீதியை. யாரை சொல்றாரு? நீங்க சூமோட்டாவை அந்த வழக்கு. அப்போ பொன்முடி என்பவரை அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. யாரு? பொன்முடியினுடைய புகழ் எது வரைக்கும் போயிருக்கு?
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு.
கீழே நீதிமன்றத்தை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கார். நான் நீதிமன்றத்தை விமர்சிக்க விரும்பல. கீழே நீதிமன்றத்தை எந்த விதமான வழக்கு இல்லை, விடுதலை.
விடுதலை விடுதலை விடுதலை. நீங்கள் ஆவிகள் விடுதலை பண்ணுற மாதிரி இயேசு அழைக்கிறார், எல்லாரும் விடுதலை. அப்போ உயர் நீதிமன்ற நீதியரசர் பார்த்தாரு, என்னடா நீதிக்கு இப்படி ஒரு சோதனையா, நீதிக்கு ஒரு சோதனையான அந்த கட்டை பூரா கொண்டு வந்து வழக்கு போட்டு நோட்டீஸ் அனுப்புனார். நடக்குதா? அப்போ கண்டிப்பாக பொன்முடி சட்டத்தை வளைச்சிருக்கார், ஜனநாயகத்தை வளைச்சிருக்கார், கீழே நீதிமன்றத்தை வாங்கியிருக்கார். இதை விட பெரிய கொடுமை என்னென்னா, அதிமுக ஆட்சி காலம் 2011 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு பொன்முடி பெரிய தலைவலியாக இருக்கார். பொன்முடி பெரிய தலைவலி. ரேஷன் கடையில் போய் எல்லாம் உளுத்து அரிசிங்கிறாரு, நீங்கள் கடலை போடலைங்கிறாரு, ரேஷன் கடையில் பூரா அதிமுக ஆட்சி ஊழலுங்கிறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுது? நீயே பெரிய ஊழல் பண்ணி வச்சிருக்கிறியா, நீயே பெரிய ஊழல். நீங்கள் 2,42,000 லாரி செம்மண் குவாரியிலிருந்து சென்னைக்கு விற்கப்பட்டிருக்கு. குவாரி என்பது விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும்தான் செம்மண் கொடுக்கணும், அதுதான் செம்மண் குவாரி. ஆனால் செம்மண் குவாரி எங்கே வந்து சேருது? பாசிட்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டத்துக்கு வந்து விற்றுருக்கீங்க. அரசு புள்ளி விவரமாக 26 கோடி ரூபாய் இழப்பு பத்திரிகையில் வந்ததா? அப்போது 10 மடங்கு ஒரு பர்மிட்டை அது லாரி டிரைவர் சொல்கிறான் 10 தடவை அடிப்பாங்கிறான். அப்போது 26 கோடினா 260 கோடி, 260 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. இப்போ எவ்வளோ வழக்கு? 1 கோடி 70 லட்சம். அப்போ 260 கோடி எங்கே? 1 கோடி. அப்போ எல்லாம் ஊழல். இவ்வளவு பெரிய ஊழல் செய்த பொன்முடியை திமுக அரசு காப்பாற்ற நினைக்கிறது. திமுக அரசு காப்பாற்ற நினைக்கிறது. இந்த கதை எது வரைக்கும் போய் சேர்ந்துருக்கு? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி சந்திரசூட் வரை போயிருக்கு. அதனால இந்த வழக்கு டிஸ்மிஸ் ஆகும். கண்டிப்பாக கீழே நீதிமன்றத்தில் சரண்டராகி சிறைக்கு போவதை தவிர பொன்முடிக்கு வேறு வழி இல்லை.
இப்போ இந்த விவகாரத்தில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் 2 நாட்களாக ஒரு பூதாகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. கமலாலயத்தில் ஒரு பெண் வந்து உள்ளே போய் ஒரு தர்ணாவில் ஈடுபடுறாங்க. அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதே மாதிரி எனக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர், பாஜகவுடைய மாவட்ட தலைவர் செந்தில்குமார் வந்து என்னை ஏமாற்றிட்டாரு, பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்தல் கொடுத்துருக்காரு, ஒரு சில நிர்வாகிகளும் அதில் கொடுத்துருக்குறாங்க, செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லி இது வந்து கடந்த மாதமே இது இஷ்யூ ஆனிச்சு. உடனே நடவடிக்கை எடுப்பதாக சொல்லி அந்த அதில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் வந்து தற்காலிகமாக நீக்கினாங்க பாஜகவிலிருந்து. மீண்டும் வந்து செந்தில்குமாருக்கு இப்போது மாவட்ட தலைவர் போஸ்டிங் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் வந்து என்னை ஏமாற்றிருக்கிறாங்க, எனக்கு வந்து தயவு செஞ்சு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இந்த பெண்ணுடைய அழுகுரலோடைய உள்ள வீடியோ வந்து பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்பாவில் மிகப்பெரிய அளவில் பின்னாடி பாலியல் விவகாரமும் நடந்திருக்கின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது பாஜகவில்? திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தலைவர் மேலே இந்த அளவுக்கு புகார் அளிப்பதற்கான காரணம் என்ன?
பாஜக மட்டும் ஸ்பா பின்னணியில் இல்லை. எல்லா கட்சியுமே ஸ்பாக்கு பின்னணி இருக்குது. நீங்கள் திமுக பக்கம் எடுத்தீங்கன்னா அங்கே 50 ஸ்பா கதை வரும். ஆளுங்கட்சியான அதிமுக பார்த்தா அங்கே ஒரு 100 ஸ்பா வரும். பிஜேபி இப்போ பிஜேபியில் சேர்ந்தால் பதவி கிடைக்கும் காரணத்தினால இப்போ திருவள்ளூர் மாவட்ட தலைவர் மேலே ஸ்பா புகார். கௌதமியை ஏமாற்றிய அழகப்பன் இப்போ தான் கைது பண்ணியிருக்காங்க. எத்தனை கோடி? 20 லட்சத்துக்கு நீங்கள் பேச வேண்டியதில்லை, 20 கோடியே காணும். அதுக்கு புகார் எங்கேருந்து வருது? இதே கமலாலயத்திலிருந்து தான். அப்போது கௌதமி பிஜேபியில் மூத்த உறுப்பினர், அண்ணாமலை வர்றதுக்கு அந்த மாதிரி பிஜேபியில் இருக்குது. அந்த மாதிரி என்ன சொல்லுது? அழகப்பன் பிஜேபி அலுவலகத்தில் இருந்தார், நம்புனேன், பிஜேபிக்காரன் ஏமாற்ற மாட்டான், ஆன்மீகமாக இருப்பான், பக்தியாக இருப்பான், தேசபக்தியாக இருப்பான், ஓம்காளி ஜெய்காளி, பாரத் மாதா கி ஜெய், இவ்வளோ விஷயம் இருக்குது. யாருக்கு? பிஜேபி அலுவலகத்தில். பிஜேபி அலுவலகத்துக்கு வர பூரா நீங்கள் பட்டை அடித்து கொட்டை போட்டு காவி சட்டை போட்டு பக்தியாக வருவான். அதனால் பெண்களை ஏமாற்ற மாட்டான், பெண்களை பாரத மாதாவாக நினைப்பான். அப்படி தான் கௌதமி டாக்குமெண்ட்டை கொடுத்தது. என்னாச்சு? கள்ள டாக்குமெண்ட் அடித்து வித்துட்டு போயிட்டான். அழகப்படம் கண்டுபிடிங்கன்னா அழகப்ப எங்கே இருக்கார்? ஆஸ்திரேலியா போயிட்டார். எத்தனை கோடி? பாவம் அப்பாவி பெண், அந்த அம்மா கணவன் இல்லை, கேன்சர் நோய். ஒரு காலத்தில் அந்த அம்மா ஒரு பெரிய கிளாமர் ஆர்டிஸ்ட்டு, இப்போ வயசாகி போய் குழந்தை குட்டியை காப்பாற்றி அவங்களை செட்டில் பண்ணணும்னு நினைக்குது. இந்த நேரத்தில் பிஜேபி நீ மோடி அந்த மாதிரி நேரடியாக பார்க்க முடியும், அமித்ஷாட்ட நேரடியாக சந்திக்க முடியும். இத்தனை விஷயம் இருக்குது. நீ நிர்மலா சீதாராமனை சந்திச்சு புகார், இத்தனை விஷயம் வந்தாலுமே பிஜேபி அலுவலகத்தில் இருந்த அழகப்பன், அழகாபுரி அழகப்பன் ஆட்டையை போட்டுட்டு எங்கே போயிட்டார்? ஆஸ்திரேலியா போயிட்டார். இப்போ கௌதமி பிஜேபி விட்டே போயிடுச்சு. அதை கற்பனை பண்ணி பார்க்கும்போது இது ஒன்றுமே இல்லை. இது ஸ்பா. பிஜேபியில் இருக்கிற 30 மாவட்ட செயலாளருக்கு பின்னாடி ஸ்பா இருக்குது.
ஓ,
அதிமுக மாவட்ட செயலாளர் பின்னாடி ஸ்பா இருக்குது. அதிமுக திமுக ஒன்றிய செயலாளர் பின்னாடி ஸ்பா இல்லாத அரசியலே இல்லை. தமிழ்நாட்டில் ஸ்பாக்குள்ளதான் அரசியலே ஆரம்பிக்குது. அதனால் 20 லட்ச ரூபாங்கிறது சாதாரண விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல்வாதிகளும் பாலியல் புகாரும் பிரிக்க முடியாது. அந்த வகையில் இது ஒரு மிக சாதாரண புகார். ஏன் கேடி ராகவன் கேமரா வைக்கலையா? கேடி ராகவ பாலியல் புகார் கட்சி ஆபீஸ் பக்கமே வர்றதில்லை. யார்?
கேட்டுதாங்க.
கேடி ராகவ பயந்து போய் நம்ம ராதாகிருஷ்ணன் அங்கேயே வர்றதில்லை. பல தலைவர்கள் கமலாலய பக்கம் வர்றதே இல்லை. ஏன்? கேமரா பின்னாடியே போகுது. காயத்ரி ரகுராம் கட்சி விட்டே போயிடுச்சு. அதனால் பாதிக்கப்பட்ட திருவள்ளூர் மாவட்ட தலைவர் கட்சி விட்டு நீக்கவே மாட்டாங்க. ஏன்? ஸ்பா இருந்தால் தான் கட்சியில் மாவட்ட செயலாளர் இருக்க முடியும். அதனால் தமிழ்நாடு அரசியலும் ஸ்பாவும் பாலியல் புகாரும் பிரிக்க முடியாது.
இல்லை, இப்போ இந்த ஸ்பா விவகாரத்தில் இவங்க வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல, 20 லட்ச ரூபாய் வந்து என்கிட்ட எனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லி அழுகுறாங்க. இதில் ஏற்கனவே இந்த புகார் எழும்பொழுதே கட்சியை விட்டு தற்காலிகமாக நீக்கிட்டு இப்போ மீண்டும் சேர்க்குறாங்க அப்படிங்கிறப்போ உரிய விளக்கம் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் மாவட்ட தலைவர் கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு திரும்ப கட்சியில் சேர்க்குறாங்களே. இப்போ இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லா அரசியலுக்கும் பின்னாடி மிகப்பெரிய ஒரு
டீலிங் நடக்குது, டீலிங் நடக்குதா?
கண்டிப்பாக இது அரசியலுக்கு வர்றதே அதுக்காகத்தானே வர்றான். நீங்கள் பாஜக அலுவலகத்தின் முன்பு ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் பணம் போட்டோம் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணான் பார்த்தீங்களா? இப்போ இந்த அம்மா ஒரு பொண்ணாவது போய் பாலியல் ரீதியாக ஐயோன்னு அழுகுது. 100க்கும் மேற்பட்டவன் வந்து பிஜேபி ஆஃபீஸ் முன்னாடி உட்கார்ந்த. ஏன் பிஜேபியில் நீங்கள் மாநில கலை இலக்கிய பிரிவு செயலாளர் ஹாரிஸ் இப்போ ஜெயிலில் இருக்கார். அவர் பிரதமர் வருகிற பொழுது பிரதமர் வரவேற்பு குழுவில் பிரதமர் வரவேற்க எங்கே நிற்கிறார்? ஏர்போர்ட் நிற்கிறார். அதுக்கு பக்கத்தில் டிஜிபி நிற்கிறார். யாரை வரவேற்க? பிரதமரை. டிஜி போலீஸால் தேடப்படுகிற ஹாரிஸே பக்கத்தில் நிற்கிறார். இதுதான் பிஜேபி. என்ன காரணம் கேட்டால், பிஜேபியில் ஒரு பெரிய நன்கொடையை கொடுத்துட்டு பிஜேபி தலைவருக்கு நெருங்கிய நபராக இருந்தால் பதவி கொடுக்கப்படும், பதவி கொடுக்கப்படும். அப்போது இது பாஜக மட்டும் விதிவிலக்கல்ல, திமுகவும் விதிவிலக்கல்ல, அதிமுகவும் விதிவிலக்கல்ல. இதுதான் தமிழக அரசியல் கட்சிகளுக்கு இது மிக சாதாரணம். அதனால் பாஜக அதிலிருந்து கற்றுக்கொண்டது தான், திமுக அதிமுகவிலிருந்து கற்றுக்கொண்டது தான்.
ஓ, கற்றுக்கொண்டது.
இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இங்கே திராவிட இயக்க அரசியல் தான் மொத்த குத்தகை. எதுக்கு? எல்லா அரசியல் திரைமறைவு நடவடிக்கைகள் பூரா திமுக அதிமுக தான் குத்தகை. அதில் இப்போ பாஜக கையில் எடுத்திருக்கு, பாஜக கையில் எடுத்திருக்கு. ஆட்டோ சங்கர் எங்கே எந்த கட்சியில் உருவானா? அதிமுக இருக்கும்போது தான் உருவானா. பல ஆட்டோ சங்கர்கள் இந்த திமுக அதிமுக நீ பார்க்கலாம். ஆனால் பாஜக இப்போ அண்ணாமலை வந்த பிறகு கமலா அறிவாலயம் அளவுக்கு கமலாலயம் பார்க்கப்படுகிறது. அதனால் காய்த்த மரம் கல்லடி படத்தான் செய்யும். அதனால் இதெல்லாம் தொடர்ந்து புகார் வந்துட்டு தான் இருக்கும். இந்த புகார்கள் எல்லாம் நீங்கள் காலத்தால் மறையாத புகார். அதனால் அதை காவல்துறை தான் சரி செய்யணும். ஆனால் அழகப்பனுடைய புகாரை, கௌதமி புகாரை அழகை இப்போ தான் கைது செஞ்சுருக்காங்க. அவர் ஜெயிலுக்கு போவார், பெயிலில் வந்துடுவார், காசு போச்சு. யாருக்கு? கௌதமிக்கு. ஆமாம். அப்போ இது அரசியல் கட்சிகளும் பாலியல் புகார்களும் லஞ்ச லாவணிய ஊழலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைக்கப்பட்டுள்ளது. இது தவிர்க்க முடியாது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.